எனர்ஜி எப்படி தக்க வைக்கிறது ஒன்றை புரிந்து கொள்வதன் மூலமாக பாருங்க என் மூத்தோன் சொன்னான் ஒரு ஆறு புரண்டு ஓடுது அந்த ஓரத்தில் ஒரு தவளை இருக்கு நாம எல்லாம் தான் அந்த தவளை ஓகேவா பக்கத்தில் ஒன்று வந்து நிற்கிது அது திரும்பி பார்த்தா சொல்லுது மிஸ்டர் ஃப்ராக் என்ன உன் முதுகலை ஏற்றிட்டு இந்த ஆற்ற கடந்து விட்டுற நம்மளாம் ஃப்ராக் தானே ஆதி உயிரது ஃப்ராக் அமீபாக்கு அப்புறமா வந்துச்சின்னு சொல்லுவாங்க அது சொல்லுது நான் மாட்டேன் தேலி கெட்டுச்சு ஏன் நீ என்னை கொட்டிட்டேன்னா நான் செத்துடுவேனே லூஸா நீ நான் ஏன் உன்னை கொட்ட போறேன் நானும் தானே ஆமா இல்லை நம்ம எவ்வளவு சீக்கிரம் கன்வீன்ஸ் ஆகிறோம் தெரியுமா நம்மளை ஏமாத்துக்குன்னே கடவுள் கொடுத்த வரோம் நம்ம பிள்ளைங்க சூப்பராக ஏமாத்தோம் நம்மளை நாம ஏமாத்துறதுக்கு நமக்கு கொடுத்த ரெண்டு அம்மா அப்பா சூப்பர் ஆனால் இந்த ஃபிராக் ஓகேன்றிச்சி சரி வா கொட்டக்கூடாதான் கொட்டினோம் ரெண்டு பேரும் செத்துருவோம் ஜாகிரத முதுகில் ஏற்றிக்கிருச்சு இப்போ பயணம் தொடங்குது நடு ஆற்றலை போயிட்டே இருக்கும் பொழுது தவளை இப்படி தவி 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 கூட்டிகிட்டு போகுது நடு ஆற்றலை என்ன ஆச்சின்னு தெரியல தேழு டொங்குன்னு கொட்டிருச்சு இப்போ தவளையும் தேளும் சாகுது சாகும்போது தவளை கேட்டுச்சிங்க ஒரு கேள்வி என் மனசே உடஞ்சிருச்சிங்க அதை படிச்சு ஏன் என்னை கொட்டுன நான் அன்பாக தானே வந்தவங்க கூட உன்னை காப்பாத்தணம் தானே என்னை ஏன் கொட்டுன இந்த கேள்வியெல்லாம் சாதாரண கேள்வி தேள் தந்த பதில் தான் நமக்கு பாடம் தேள் சொல்லுச்சா வீட்டில் போய் யோசிங்க நான் சொன்னல இந்த தேளுங்கிறது தேள் இல்லை தேள் சொல்லிச்சா நான் கொட்டணும்னு கொட்டலை கொட்டுறது என் இயல்பு நீங்க என்ன பண்ணுவீங்க அவங்களோட தான் வாழ்ந்தாகணும் அவங்களோட தான் இருந்தாகணும் அப்போ எப்படி புரிந்து கொள்வது ஒன்றை எதிலிருந்து தொடங்குவது எப்படி நடந்து கொள்வது